இருந்து விஜயினுடைய படங்களுடைய தலைப்பு மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதா அப்படின்னு நினைக்கும்போது உண்மையாலுமே என்னென்னா மழை பிடிக்காத மனிதன்கிறது ரோமியோக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண படம் ரைட் கரெக்ட் இதில் என்ன எனக்கும் ஆச்சரியமாக இருக்குன்னா ஒரு ஒரு ஹீரோவோட படம் பண்ணும்போது நாம் வந்து நம்முடைய கதையை அந்த ஹீரோவை தகுந்த மாதிரி ஸ்லைட்டாக மாற்ற வேண்டி இருக்கும் அது யாருக்கு பண்ணாலும் சரி அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பாடல்கள் கூட இந்த ஹீரோவுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாட்டு வேணுமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு நம்ம ஒரு ரீகன்சிடர் பண்ண வேண்டியிருக்கோம் ஹீரோ வச்சு பண்ணும்போது யாராக இருந்தாலும் சரி எந்த எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் சரி ஒரு ஹீரோ பண்ணும்போது இது இது நடக்கும் அப்படி நான் விஜயாட்டினிட்ட பிச்சைக்காரன் கதை சொல்லிவிட்டு பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு சரி ஓகே சும்மா ஃபார்மலாக சொல்கிறார் என்னென்னு தெரில பட் என்ஜாய் பண்ணார் அடுத்த நாள் நான் வீட்டில் இருந்தேன் கார் வந்து நின்றுச்சு வந்தார் பேசினார் சார் கொஞ்சம் தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு செக் கையில் கொடுத்தாரு அவர் பேசிவிட்டு காஃபிஸ் வீட்டில் காஃபி சாப்பிட்டு கிளம்புனார் கிளம்பும்போது அவர் என்ன எப்போயுமே வந்து இப்போயும் அதை நடக்குது நான் அவரை ஆஸ்கார் ஃபீம்ஸ் ஆஃபீஸில் பார்த்ததுலேருந்து மியூசிக் டைரக்டராக அவர் பா சான்ஸ் கேட்டு வந்தப்போ இருந்து நான் பார்த்ததுல இருந்தேன் இப்போ என்ன பண்ணார்னா அவர் வீட்டுக்கு போகும்போது என்னை வெளியே வந்து கார் வரைக்கும் வழி அனுப்பிட்டு தான் பாரு இப்பையும் ஸோ அது மாதிரி நானும் இவர் என்னுடைய வீட்டை வீட்டு வெளியே வந்து கார் கார் வரைக்கும் வந்தேன் அப்போது காரில் சாஞ்சுக்கிட்டு டோர் ஓப்பன் பண்ணார் அப்புறம் சடனாக தேடி சார் இந்த மைண்ட் நீங்கள் சொன்ன கதை அப்படியே மைண்டில் இருக்குது சார் டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன் சார் நேத்து தான் கதை சொன்னேன் இன்னைக்கு டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு ஓ அந்த அளவுக்கு இம்ப்ரஸ் ஆயிடுச்சா அப்படின்ட்டு என்ன டைட்டிலுங்கன்னு நான் பயந்துகிட்டே கேட்குறேன் பிச்சைக்காரன் எப்படி சார் இருக்கு அப்படின்னாரு நான் சைலண்ட் ஆகிட்டேன் நீங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு இதனுடைய பதில் உங்களுக்கு நான் என்னுடைய ஃபீலிங் கண்டிப்பா உங்களுக்கு புரியாது ஏன்னா பிச்சைக்காரன் பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க முருகதாஸ் அந்த படத்தை ஆடியோ ரிலீஸ்ல சொன்னார் பிச்சைக்காரன் இங்க கேட்கறப்ப இப்படி இருக்குங்க ஆனா பிச்சைக்காரனுடைய அர்த்தம் வந்து இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் தெரியும் அதனுடைய அர்த்தமே மாறிடும் அப்படின்னா இருக்கும் முருகதாஸ் அதுதான் நடந்தது ஆனால் ஒரு படம் இது பண்றதுக்கு முன்னாடி தொடங்குறதுக்கு முன்னாடி என் படத்துக்கு டைட்டில் வந்து பிச்சைக்காரனா அது டோட்டலாக நெகட்டிவ் டைட்டில் அப்ப இன்னும் கூட அப்ப வந்து விகடன இருந்து ஒரு சின்னதா புக் வந்துட்டு இருந்தேன் டைம் பாஸ்னு ஒரு புக் வந்துட்டு இருந்தது அதில் வந்து இது மாதிரி விஜய் ஆண்டனி சசியை ஒன்னாக சேர்ந்து படம் பண்ண போகிறாங்க தலைப்பு வந்து பிச்சைக்காரன் டைட்டிலை மாற்றுங்கப்பா அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க எண்டில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஓகே இப்படி இப்படி சொன்னார் கையில் என் கையில் செக் இருக்குது அவர் டைட்டில் இது இதுதான் டைட்டில்னு சொல்கிறாரு டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு சொன்னார் இப்போ எனக்கு என்னன்னா இந்த செக்கை திருப்பி கொடுத்துடணுமா இல்லை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுமா ஏன்னா நான் நான் எப்பயுமே வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கிறவன் சடனாக ஒரு முடிவு எடுத்துருவேன் சடனாக ஒரு முடிவு எடுத்துருவேன் அது அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி இட்ஸ் மை கேரக்டர் அப்படி இந்த செக்கு திருப்பி கொடுத்துடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் சரி கொஞ்சம் பொறுமை பொறுமை ஏன்னா இந்த கதையை நிறைய ஹீரோஸ்ட்ட பிச் பண்ணிட்டேன் பிச்சைக்காரன் கேரண்ட் கதையா இவர் மட்டும்தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிருக்காரு ஆனால் இது மாதிரி ஒரு தலைப்பு சொல்கிறாரு சரி கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அதுக்கு அடுத்த ஒரு வாரம் வந்து டிஸ்கஷனே நடக்கலைங்க எங்களுக்கு கதைய பத்தியே பேசல என்ன பேசுது அப்படின்னா இந்த படம் பண்ணுமா வேண்டாமா உண்மையா இது மட்டும்தான் இருந்தில் எங்களுக்கு பிரச்சனை நான் மட்டும்தான் எப்படி ஆனா அசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து அதுல ரெண்டு அசிஸ்டன்ஸ் வந்து சொன்னாங்க ஒரு சொன்னார் சார் சார் இது ஏன் சார் ஒரு வாரம் இதை பத்தி தலைமை பத்தி பேசிட்டாங்க நம்ம வந்து அடுத்து அடுத்து என்ன என்ன பண்றதுன்னு பார்ப்போம் சார் என்னங்க என்னங்க பிச்சைக்காரன் டைம் யாருங்க வருவாங்க என்னால தாங்க முடியலீங்க அப்படின்னு கத்துற அப்ப அவர் சொன்னாரு சார் கல்யாணமே பண்றோம் ஓகே கல்யாண பண்ற தலைப்பு என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன இந்த பொண்ணை கல்யாணம் பண்றேன்னு ஆயிடுச்சு மண்டபத்து தலைப்பு மண்டபம் எந்த மண்டபத்துல நடந்தா என்ன சார் கல்யாணம் நடக்குதுல கொடுங்க சார் அப்படின்னா